உணவை வீணடிக்காதீர்கள். Hi viewers and subscribers, malai bread ஒரு சூப்பரான ஸ்வீட் செய்கிறோம். அது செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. லீவு நேரங்களில் இந்த மாதிரி ப்ரெட்டில் நம்ம நல்ல ஒரு சூப்பரான ஸ்வீட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதை செய்கிறதுக்கு ஒரு ஆறு ப்ரெட் ஸ்லைஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு பட்டர் வந்து சால்ட் இல்லாத பட்டரு, நல்ல பட்டராக ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணுங்க. அது கூட பிஸ்தா பருப்பு ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு எடுத்துக்கிறோம். முந்திரி பருப்பு ஒரு ஆறு, அதே போல் பாதாம் பருப்பு ஒரு பத்து பாதாம் பருப்பு எடுத்துங்க. இந்த பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்புலாம் அதே சீவி இந்த மாதிரி சின்ன சின்னதாக சீவி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து இந்த ப்ரெட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஆறு ஸ்லைஸ் ப்ரெட்டை எடுத்து இதை நேராக அப்படியே ஒன்றோட ஒன்று, ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கி எடுத்து வச்சுருங்க. இப்படி அடுக்கின பிறகு இதை வந்து பார்த்திங்கன்னா இந்த ஓரமெல்லாம் வந்து உங்களுக்கு கட் பண்ணால் தான் அது நல்லா சாப்பிட டேஸ்ட்டாக அந்த இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு கசப்பு இல்லாமல் இருக்கும். இந்த கரிஞ்ச பகுதி வந்து சாப்பிடும்போது ஒரு ஒரு கசப்பாக இருக்கும். அது வந்து உங்களுக்கு டேஸ்ட்டு வராது. அதுக்காக இந்த ஓரத்தெல்லாம் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் அந்த ஓரத்துலேருந்து கொஞ்சம் தள்ளியே இந்த மாதிரி வெட்டுங்க. இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அதை பிரட்டி விட்டு இந்த ஓரங்களெல்லாம் சரியாக நம்ம கட் பண்ணால் தான் இந்த ப்ரெட்டும் அதோடு சேர்ந்து இந்த பால் இனிப்பெல்லாம் சேரும்போது சூப்பராக இருக்கும். இந்த ஓரத்தை சாப்பிடும்போது அது டேஸ்ட் வராது உங்களுக்கு. அதனால் இந்த மாதிரி அதை கட் பண்ணி இந்த ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த ப்ரெட்டை தனியாக அது மாதிரி எடுத்துங்க. நம்ம ஆறு ஸ்லைஸ் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி கட் பண்ணி ரெடி பண்ணி எடுத்து வச்சுங்க. எடுத்து வச்ச பிறகு அடுப்பை பற்ற வச்சு அதில் ஒரு தோசைக்கல் வைங்க. அந்த தோசைக்கல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மீடியமாக ஹீட் ஆகணும், ரொம்ப ஹையாக ஹீட் ஆகக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு அதில் அரை டேபிள் ஸ்பூன் வெண்ணெய் வெண்ணெயை எடுத்து போட்டு அந்த வெண்ணெய் உருகணுன்னா அதை அப்படியே நல்லா தோசைக்கு பிரட்டி விடுற மாதிரி அந்த தோசைக்கல்லில் இந்த எண் வெண்ணெயை பிரட்டி விட்ருங்க. இந்த பிரட்டி விட்ட வெண்ணெயில் ஒவ்வொரு ப்ரெட் ஸ்லைஸாக எடுத்து அதில் போடுங்க. இந்த மாதிரி போட்டு அதை நல்லா மேலே கீழேயும் பிரட்டி விட்டு டபுள் சைடும் அதை பிரட்டி விட்டு நல்லா இதே அந்த ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு கரிஞ்சிராமல் வேக விடுங்க. இது மாதிரி பிரட்டி பிரட்டி விடணும். அப்படி பிரட்டி விடும்போது நல்லா பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் மொறுமொறுப்பாக கொஞ்சம் நல்லா பார்த்திங்கன்னா வெந்து வந்துடும் உங்களுக்கு. அப்போ நம்ம பாலெல்லாம் கொடுக்கும்போது அந்த இனிப்பை கொடுக்கும்போது உள்ளே டக்குன்னு இழு இழுத்துக்கும். இழுத்து அந்த ப்ரெட்டில் வந்து எல்லாம் ஸ்டோர் ஆகிக்கும். இந்த மாதிரி பிரட்டி பிரட்டி விட்டு இதை எடுத்து இந்த மாதிரி இருக்கணும், ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது. இந்த மாதிரி பரட்டி எடுத்து அதை எல்லாத்தையும் பிளேட்டுக்கு மாற்றிக்குங்க. இந்த மாதிரி பிளேட்டுக்கு எடுத்து மாற்றிக்கணும் பரட்டி விட்டு. அப்போ தான் உங்களுக்கு நம்ம அந்த பால் சேர்க்கும்போது அது இந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த வெண்ணெயிலேயே போட்டு பரட்டினதுனால உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவராகவும் இருக்கும், அது நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், திகட்டாமல் நம்ம சாப்பிட்லாம். இப்போ அதே போலவே மற்ற எல்லா ப்ரெட்டையுமே இந்த மாதிரி வெண்ணெயை ஒவ்வொரு ப்ரெட்டுக்கும் இந்த மாதிரி வெண்ணெயை தடவணும். தடவி சைட்லெல்லாம் உங்களுக்கு விட்டுக்கலாம். விட்டு அந்த வெண்ணெயிலேயே இது வந்து வேகணும். அப்படி வெந்தால் தான் உங்களுக்கு அது எல்லாம் பார்த்திங்கன்னா தனித்தனியாக ஒன்று ஒன்றுக்கும் அந்த வெண்ணெயை போட்டு வாட்டி நல்லா வறுத்து எடுத்து வச்சுருங்க. அழுத்திடாதீங்க. அதை தோசை திருப்பி வச்சு அந்த ப்ரெட் மேலே அழுத்துனீங்கன்னா சின்னதாக தட்டையாக போயிடும். அது மேலாக்க மட்டும் இது மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருங்க. வறுத்து எடுத்து வச்ச பிறகு அரை லிட்ரு பால் எடுத்துங்க. நல்லா ஃபேட் பாலாக எடுத்துங்க. நல்லா க்ரீமும் பாலாக இருக்கணும். அந்த மாதிரி கெட்டியாக வர அளவுக்கு பாலாக எடுத்துக்கோங்க. அது அரை லிட்டர் அளவுக்கு எடுத்துங்க. அதில் கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து இது நல்லா அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க வச்சு பொங்கி வரணும். இது மாதிரி இந்த மாதிரி பொங்கி வரும். இந்த மாதிரி பொங்கி வந்தோடனே அதை எடுத்து இந்த மாதிரி அதை மிக்ஸ் பண்ணி கலந்து விடுங்க. இல்லை கரண்டியை வச்சு கலந்து விட்டாலும் சரி, இல்லை அப்படியே எடுத்து சுற்றி விட்டு வச்சிங்கனாலும் அது உங்களுக்கு அந்த பொங்கி கீழே ஊற்றாமல் அப்படியே நல்லா கொதிக்கும். இந்த மாதிரி கொதிக்கும்போது அந்த பாலில் நீங்கள் வந்து ஒரு எழுபத்தஞ்சி கிராம் வரைக்கும் சீனி போட்டுங்க, சர்க்கரை போட்டுங்க. ஐம்பது கிராம்லேருந்து எழுபத்தஞ்சி கிராம் வரைக்கும் போட்டுங்க. ரொம்ப உங்களுக்கு திதிப்பு வந்து இனிப்பு ரொம்ப வேணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நூற்றம்பது கிராம் வரைக்கும் அதில் சர்க்கரை சேர்த்துக்கலாம். அந்த சர்க்கரையை சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுடுங்க. அந்த பாலோடு அந்த சர்க்கரை நல்லா கரையணும், கரைஞ்சி வரணும் அப்படியே. இந்த மாதிரி அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடி பிடிச்சிடாமல் மிக்ஸ் பண்ணிக்கிட்டே வாங்க. உங்களுக்கு பால் அப்படியே பார்த்தீங்கன்னா சுருங்கி கெட்டியாக வரணும். அந்த மாதிரி இதை தண்ணியாகவும் அந்த சர்க்கரை போட்டோன்னா இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆகிடும். அதனால் இதை கொஞ்சம் நேரம் காய்ச்சணும், நல்லா காய்ச்சணும். இந்த மாதிரி அதை காய்ச்சிக்கிட்டே வாங்க. காய்ச்சிக்கிட்டு வரும்போது ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெயை அந்த பாலில் சேர்த்துக்குங்க. பட்டரை பாலில் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இந்த பால் கொஞ்சம் இளம் மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இப்போது பட்டர் சேர்த்தோன்னா லேசாக மஞ்சள் நிறத்தில் இருக்கும். இந்த மாதிரி அந்த பட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பாலில் சேரணும். ரெண்டும் வெண்ணெயும் அந்த பாலும் பட்டரும் அது எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா ஒன்றா மிக்ஸ் ஆகணும். அந்த அளவுக்கு இதை நல்லா உருகி மெல்ட் ஆகி அதில் நல்லா சேர்ந்துடணும். அந்த அளவுக்கு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டு நல்லா கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. இப்போ நல்லா அந்த பாலும் அந்த வெண்ணெயும் நல்லா வந்து ஒன்றோட ஒன்று ஒன்று சேர்ந்துருச்சு. இந்த மாதிரி ஒன்று சேர்ந்து போன அந்த நேரத்தில் குங்குமப்பூ ஒரு சிட்டிகை குங்குமப்பூ, நல்லா குங்குமப்பூ சேர்த்துங்க. குங்குமப்பூ சேர்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த பால் நல்லா கலர் சேஞ்ச் ஆகிடும். அதோடு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசமாக இருக்கும். அந்த மலாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா அது அப்படியே நல்ல டேஸ்ட்டு சும்மா ஹைலைட்டாக இருக்கும். இந்த குங்குமப்பூவை சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. பால் வந்து பார்த்திங்கன்னா நல்லா மஞ்சள் நிறத்துக்கு வந்துடும். உங்களுக்கு நல்ல வாசமாகவும் இருக்கும். இந்த குங்குமப்பூவோட நறுமணம் அந்த பால் காய்ச்சும் போதே உங்களுக்கு அவ்வளோ வாசமாக இருக்கும். அது மாதிரி நல்ல குங்குமப்பூவாக வாங்கி போட்டுக்குங்க. இப்போ நல்லா இந்த பால் நல்லா கொதித்து உங்களுக்கு அப்படியே இறுக்கமாக அந்த பதத்துக்கு வரும்போது கார்ன்ஃப்ளவர் மாவை வந்து கரைச்சி அதை ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலந்துங்க. ரொம்ப கலந்துட்டிங்கன்னா அது அல்வா மாதிரி போயிடும், கெட்டியாக வந்துடும் அப்படியே. அதனால் ரெண்டு டேபிள் ஸ்பூன் கலந்து இந்த பாலை நல்லா கொதிக்க விடுங்க. இந்த பாலை நீங்கள் காய்ச்சறதுல தான் இந்த வந்த இந்த ப்ரெட்டுக்கு வந்து இந்த டேஸ்ட் வரும். இந்த மாதிரி அதை நல்லா காய்ச்சுங்க. இந்த மாதிரி காய்ச்சி நல்லா காய்ச்சின பிறகு இதில் வெனிலா எசன்ஸ் பவுட்ரு போட்டுக்குங்க. இல்லைன்னா வெண்ணிலா இருந்துச்சுனாலும் உங்களுக்கு அந்த சாராகவும் விட்டுக்கலாம், பவுடராகவும் விட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டிங்கன்னா இப்போ வாசம் அப்படியே ஹைலைட்டாக இருக்கும். இதுக்கு ஏலக்காய் போட வேண்டியதில்லை, அவ்வளோ நறுமணமாக இருக்கும். இந்த இந்த பால் வந்து காய்ச்சும் போது அதில் வெண்ணிலா போட்டோன்னே இப்போ அற்புதமாக நமக்கு அந்த பால் ரெடியாகி வந்துருச்சு. அதை அப்படியே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுருங்க. நம்ம வறுத்த தோசைக்கல்லில் போட்டு வறுத்து எடுத்த அந்த ப்ரெட்டை எடுத்து ஒரு சின்ன பிளேட்டில் வச்சு அதில் இந்த பாலை லேசாக அப்படியே சேருங்க. ஃபஸ்ட்டு ஸ்லைஸில் அப்படியே சேருங்க. சேர்த்திங்கன்னா அது அப்படியே உள்ளே எல்லாத்தையும் இழுத்துக்கும், உள்ளே இழுத்துக்கும். இந்த மாதிரி ஒன்று ஒன்றா எடுத்து இது மேலே சேருங்க. சேர்த்தோன்னே இந்த பால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே உள்ளே எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பாலை இந்த ப்ரெட் ஸ்லைஸ் இழுத்துக்கும். இப்போ இது மேலே அதுக்கு மேலே ஒரு ப்ரெட்டை வச்சு திரும்பவும் நீங்கள் அந்த பால் சில பால் அப்படியே சேருங்க. அதை பால் நல்லா திக்காக இருக்கும், பால் நல்லா திக்காக இருக்கும். ஒரே ஒரு கரண்டி மட்டும் காய்ச்சும் போது அந்த பால் ரொம்ப திக்கு இல்லாமல் எடுத்து வச்சுங்க. அதை அந்த கீழே வைக்கிற ப்ரெட்டில் சேர்த்துக்குங்க. அது ஊறி வந்துடும். இப்போ மேலே இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி இறுக்கமாக இருக்கிற பால் இது. இதை அப்படியே நம்ம அந்த ப்ரெட்டு மேலே ஊற்றுனீங்கன்னா அப்படியே ஊறிக்கும். அதோடு பார்த்திங்கன்னா அப்படியே அப்படியே கிரேவி மாதிரி அப்படியே பார்த்திங்கன்னா க்ரீமு மாதிரி இருக்கும் அது. இந்த மாதிரி அது மேலே ஊற்றி இது நல்லா பார்த்திங்கன்னா மூணு ஸ்லைஸ் வச்சு அது மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றா ஊற்றுங்க. மூணாவது ஸ்லைஸ் மேலேயும் இந்த பால் அப்படியே எடுத்து நல்லா திக்கான பாலை ஊற்றுங்க. அப்படியே பார்த்திங்கன்னா ஊறிக்கும். ஒன்றோட ஒன்று நல்லா ஊறி அப்படியே உள்ளே ஜெல்லு மாதிரி இழுத்து வச்சுக்கும் அது.
இந்த மாதிரி ஊற்றி விட்ருங்க. ஊற்றி விட்டு ஸ்பூனால் நல்லா பிரட்டி விட்டு சைடில் இருக்கிற பாலெல்லாம் எடுத்து அந்த ப்ரெட் மேலேயே அப்படியே கோட்டிங் பண்ணி விட்ருங்க. மேலே எல்லா பக்கமும் இந்த பால் வந்து நல்லா பெரலணும். நல்லா திக்காக இருக்கும். உங்களுக்கு ஆடையை வந்து குழைச்சது மாதிரி இருக்கணும். அந்த மாதிரி இருக்கணும் அதுக்கு. அப்போ தான் அந்த ப்ரெட் மலாய் உங்களுக்கு டேஸ்ட்டு ஹைலைட்டாக வரும். அந்த இனிப்பு, இந்த ப்ரெட்டு எல்லாம் அந்த ஃப்ளேவரோட, வெனிலா ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது அப்படியே மனசுக்கு நல்லா இதமாக இருக்கும். சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம மேலே பால்லாம் ஊற்றின பிறகு நம்ம சீவி வச்சுருக்க பாதாம் பருப்பு, முந்திரி பருப்பு, பிஸ்தா பருப்பு இது மூணையும் மேலே அப்படியே தூவி விடுங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலங்காரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் கூட மிச்சம் இருக்காது. திரும்ப திரும்ப உங்களால் செஞ்சு கொடுக்க முடியாத அளவுக்கு எல்லாம் சாப்பிடுவாங்க. திகட்டவே திகட்டாது. ஏன்னா நம்ம வெண்ணெய் சேர்த்துருக்கிறதுனால இந்த இனிப்பு திகட்டாது. எல்லோரும் பார்த்தீங்கன்னா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்கும். இது மேலே அப்படியே இது மாதிரி அலங்காரம் பண்ணி கொடுத்தீங்கன்னா எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையிலேருந்து பெரியவங்கலேருந்து எல்லாம் விரும்பி ஹைலைட்டாக சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். திரும்ப திரும்ப செஞ்சு கேட்பாங்க. இந்த மாதிரி நீங்களும் ப்ரெட்டில் மலாய் ப்ரெட் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எங்களோட வீடியோவை உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கள லைக் பண்ண சொல்லுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ண சொல்லுங்கள். இந்த மாதிரி உங்கள் வீட்டுக்கு வர விருந்தாளிகளுக்கும் இந்த மாதிரி நீங்களும் பாலில் ப்ரெட்டை வச்சு செஞ்சு கொடுங்க. எங்களோட வீடியோவை பார்க்கின்ற அனைத்து வியூவர்ஸுக்கும் சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.